புராண புராதன காலம் முதல் மன்னர் காலம் அடுத்து தற்காலம் வரை முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலின் சிறப்புகள். முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் ஒரு புராதன புராண திருக்கோயிலாகும், ஒரு பழமையான திருக்கோயிலாகும். சனகாதி முனிவர்களுக்கு ஈசன் மௌனயோக நிலையில் காட்சி தந்த திருத்தலம். தென்திசை நோக்கி ஈசன் அருள்பாலிக்கும் திருத்தலம். தாருகாவனம் என்று வணங்கப்படும் இத்தலத்தில் ஈசன் திருநடனம் புரிந்து பெருமை பெற்ற திருத்தலம். அம்பிகை பார்வதி வன்னிமரம் கீழ் ஈசனை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம். திருமஞ்சனம் தினசரி நடைபெற ஈசனுக்காக நிர்மாணிக்கப்பட்ட இந்த திருக்கோயிலின் தீர்த்தமே பிரம்ம தீர்த்தம். வன்னிமரம் தல விருட்சமாகும். புண்ணியமான பிரம்ம தீர்த்தம் இத்திருக்கோயிலின் தீர்த்த குளமாகும். குரு பகவான் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டு இழந்த வலிமையை பெற்றதால் குரு பரிகார ஸ்தலமாக இந்த முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் திகழப்படுகிறது. ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு தோஷம் இருப்பவர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம். பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செய்த காலத்தில் ஈசனை வணங்கி வரங்கள் பெற்ற திருத்தலம். வன்னிமரம் கீழ் விநாயகர், நாகராஜர் வணங்குவதால் ராகு கேது தோஷ நிவர்த்தியாகும். இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனின் சிவபக்தியை மெச்சிய ஈசன் ஆனந்த நடனம் ஆடிய திருத்தலம். எனவே முன்னூர் ஈசன் ஆடவல்லீஸ்வரர் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறார். குறுநில மன்னன் நல்லியகோடனுக்கு முன்னூர் முருகர் தாமரை மொட்டுகளை வேலாக்கி நல்லியகோடனின் பகைவரை ஓட செய்த திருத்தலம். தற்காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் காஞ்சி மகா பெரியவா பரிபூர்ண அனுகிரகத்தோடு கும்பாபிஷேகம் நடைபெற்ற முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் திருத்தலம். மேலும் இந்த வருடம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் பரிபூர்ண அனுகிரகத்தோடு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
ஆடவல்லீஸ்வரர் சுவாமிக்கு உத்தமத்தில் உத்தமம் உத்தமபட்சம் முப்பத்தி மூணு யாக குண்டங்களும், ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகைக்கு நவாக்னி ஒம்பது யாக குண்டங்களும், புதிய ராஜகோபுரம் மற்றும் இதர கோபுரங்களுக்கும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெற உள்ளது. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெறுகிறது.